இந்தியாவின் மாநிலங்கள் இருபத்தி எட்டு. ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், அசாம், பீகார், சத்தீஸ்கர், கோவா, குஜராத், ஹரியானா, இமாச்சல பிரதேசம், தெலுங்கானா, ஜார்க்கண்ட், கர்நாடகா, கேரளா, மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, ஒடிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், சிக்கிம், தமிழ்நாடு, திரிபுரா, உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட், மேற்கு வங்காளம். இது எல்லாமே வந்து இந்தியாவோட மாநிலங்கள் மட்டும் டுவெண்ட்டி எயிட் இருக்குது. நெக்ஸ்ட்டு யூனியன் பிரதேசங்கள் வந்து எத்தனை இருக்குன்னா எயிட். அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுகள், தாத்ரா மற்றும் நகர் ஹவேலி மற்றும் தாமன் மற்றும் தியூ, ஜம்மு காஷ்மீர், சத்தீஸ்கர், லட்சத்தீவுகள், டெல்லி, புதுச்சேரி, லடாக். யூனியன் பிரதேசங்கள் மட்டும் எயிட்டு. இந்தியாவின் மாநிலங்கள் டுவெண்ட்டி எயிட். தமிழ்நாட்டின் நிர்வாக பிரிவுகள்: முப்பத்தி எட்டு மாவட்டங்கள், இருபத்தி ஐந்து மாநகராட்சிகள், நூற்றி நாற்பத்தி எட்டு நகராட்சிகள், நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள், முந்நூற்றி பதினாறு தாலுகாக்கள், முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ஊராட்சி ஒன்றியங்கள், பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி நாலு கிராம ஊராட்சிகள், முப்பத்தி ஒன்பது மக்களவை தொகுதிகள், இரநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதிகள். இது எல்லாமே வந்து தமிழ்நாட்டின் நிர்வாக பிரிவுகள்.